ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் 15.03.2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாதம், சாம்பார் மற்றும் மாலையில் மினி பஸ் நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகம் ஆகிய இடங்களில் சாதம், சாம்பார் சுமார் 1100 நபர்களுக்கும் குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் மலேசியா ரவி ரத்தினம் அவர்கள் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் 9095516455. நன்றி, வணக்கம்.